இவங்க வந்து பொறுப்பான அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏதோ மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் இருக்காங்க அக்கா கிட்ட டேரக்டா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கலாம் அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் ஏதாவது சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க ஃப்ரீயா விடுங்க எங்க அண்ணா இருக்காங்க காரணம் டாஸ்மாக் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் அவங்களே திறந்து வச்சுட்டு மாச மாசம் ஆயிரம் ரூபாய் காசையும் கொடுத்தா அந்த காசு எல்லாம் எங்க போய்கிட்டு இருக்குது அவ்வளோ பயமா இருக்கு ஏன்னா அங்கேயும் சில மோசமான வாதியார்கள் குழந்தைங்களை அபியூஸ் பண்றாங்க காலேஜ்ல பாதுகாப்பு கிடையாது வேலை செய்யற இடத்துல பாதுகாப்பு கிடையாது அண்ணா இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியலுக்காக சொல்லல நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் பெண்களாக எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும் எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான்

என் பார் நான் ஃபீல் பண்றதை இந்த மேடையில பேசணும்னு நினைக்கிறேங்க சும்மா நார்மலா ஆரம்பிப்போமா பிராக்டிக்கலா இப்ப இருக்கக்கூடிய திமுக ஆட்சி டைரக்டாவே ஒரு கேள்வி கேள்விக்கு முன்னாடி அவங்க பண்றதை பாத்துக்கலாமா ஃப்ரீயா பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க அடுத்து மாசம் மாசம் நாங்க ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறோமே அப்படின்னு அதையும் பெருமையா வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம் இங்க இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க நீங்களே சொல்லுங்க பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கிறோமா பெண்கள் நிம்மதியா இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்வியை கேட்டா இப்ப இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்லுவாங்க இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா ஃபர்ஸ்ட் எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும் பாதுகாப்பே இல்ல பாதுகாப்பு இருந்தா தானே நம்மளால நிம்மதியா இருக்க முடியும் பயந்து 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 டெய்லியும் அவ்வளவு கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிட்டு இருக்கோம் இது சரியா இருக்குமா இங்க போனா பாதுகாப்பா இருப்போமான்னு அவ்வளோ கேள்வியோட தான் நம்ம தின தினம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் காரணம் டாஸ்மாக் தெருவுக்கு தெரு டாஸ்மாக அவங்களே திறந்து வச்சுட்டு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் காசையும் இருக்குது யாருதான் எவ்வளவு இப்ப வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க தைரியமா நம்மளால ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா அவ்வளவு பயமா இருக்கு ஏன்னா அங்கேயும் சில மோசமான வாதியார்கள் குழந்தைங்களை அபியூஸ் பண்றாங்க காலேஜ்ல பாதுகாப்பு கிடையாது வேலை செய்யற இடத்துல பாதுகாப்பு கிடையாது பெண்கள் எங்கேயுமே நிதானமா ஒரு நிம்மதியா வெளியில நடக்க முடிய மாட்டேங்குது ஏதாவது ஆயிடுமான்ற பதட்டத்தோட எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே இருக்க முடியும் இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டுல வாழ்ற மாதிரியே இல்ல ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார பயந்து பயந்து மிருகம் வந்து கச்சிருமா எதாவது பண்ணிருமா அப்படின்ற பயத்தோடயே வாழ்ற மாதிரிதான் இருக்கு இவங்க வந்து பொறுப்பான அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏதோ பொம்மை அரசியலை பண்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இது பத்தாததுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு நம்ம அன்புள்ள கனிமொழி அக்கா என்னமோ மத்தவங்க ஆட்சியில தான் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ இப்ப எங்கடான அக்கா ஆளையே ஆ அக்கா கிட்ட டைரக்டா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கலாம் உங்க அண்ணா அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த பிரச்சனை எல்லாம் ஏதாவது சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க ஃப்ரீயா விடுங்க எங்க அண்ணா இருக்காங்க நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க நம்ம அண்ணா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி தலைவரா ஆட்சிக்கு வரப்போவது உறுதி அண்ணா இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியலுக்காக சொல்லல நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் பெண்களாக எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும் எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான் தேங்க்யூ மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கணும் மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு தள்ளுபடி கொடுப்போம் ஓகே வேறட்டுக்கு பைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம் தள்ளுபடி திருவிழா மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை